om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் குடும்பத்தை காப்பாற்ற வந்த இந்த உன் அப்பன் முருகன் உனக்கான நல்ல விஷயங்களை தான் இன்னும் இரண்டு நாள்ல நடத்தி தரப்போறேன். உனக்கு எப்போ எதை தரணும்னு நான் அதை அறிந்ததால் தான் இப்போது உனக்கானதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பிப்பதற்காக ஓடி வந்தேன் என் செல்வமே. உனக்கு கிடைக்காம போன ஒரு விஷயத்தையே நினைச்சு நினைச்சு நீ ஏங்கவும் வேணாம். கிடைச்சது இப்படி சரியில்லாம தலையெழுத்தா வந்து மாட்டிக்கிச்சே நினைச்சு வருத்தி வேதனைப்படவும் வேண்டாம். உனக்கு எது நல்லதோ அதை தான் நான் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கும்படி பார்த்து பார்த்து அமைத்து கொடுத்துள்ளேன் என் செல்வமே. நீயும் உன் குடும்பமும் இனி நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அதற்கு உண்டான வேலைகளையெல்லாம் நான் செய்து முடித்து விட்டேன். இன்னும் ரெண்டு நாள்ல நீ எதிர்பார்க்காத அளவுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை பெறத்தான் போகிறாய் என் செல்வமே. நீ என்னதான் எல்லாருக்கும் நல்லது செஞ்சாலும் யாரும் உன்னை புரிஞ்சுக்கிறதும் இல்லை. புரிஞ்சு காட்டியும் பரவாயில்ல, தேவையில்லாம வேணும்னே உன்கிட்ட வந்து வம்பு வளர்க்கக்கூடிய ஆட்களாகவும் இங்கு பல பேர் இருக்கிறார்கள் தானே. நீதான் கொஞ்சம் விழிப்புணர்வோட இருந்து உனக்கு கெட்டது செய்தவர்களிடமிருந்து ஒதுங்கி அவர்களையும் தவிர்த்து விட வேண்டும் என் செல்வமே. உன் கடமைகளை நீ இப்போ சரியா செஞ்சுக்கிட்டு வர்ற, முன்னேறதுக்கான முயற்சிகளையும் செய்யணும்னு யோசிக்கிற. எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். உன் வாழ்வில் நீ முன்னேறுவதற்கான வேலைகளையெல்லாம் நான் நிச்சயம் செய்து முடிப்பேன். நீ செய்த நன்மைகளுக்கு உண்டான பலனையும் இப்போது நீ பெறப்போகிறாய் என் செல்வமே. இன்னும் ரெண்டே நாள்ல உன்னுடைய நியாயமான வேண்டுதல்களை எல்லாம் பரிசீலித்து உனக்கு நிறைவேற்றி முடிச்சு தரப்போறேன். உன்னுடைய நல்ல மனசை புரிஞ்சுக்கிறதுக்கு உன் கூட இருக்கும் மனிதர்கள் வேண்டுமானால் முயற்சி செய்யாமல் இருக்கலாம். ஆனால் உன் நல்ல மனசையும் மற்றவங்களுக்கு நல்லது நினைக்கிற உன்னுடைய நல்ல குணத்தையும் நான் முழுவதுமாக அறிவேன் தானே. அதனால் தானே உனக்கு எப்போதும் காவலாக இருக்கிறேன். கவலைப்படாத, உனக்கான நல்ல நேரம் வந்துருச்சு. இனிமே நீ யாரை தேடியும் எதை தேடியும் எங்கேயும் போக வேண்டாம். எல்லாமே தானாக உன்னை தேடி வரும் என் செல்வமே. இனி வரும் காலமெல்லாம் உனக்கான பொற்காலமாக தான் இருக்க போகுது. நீ உன் வாழ்க்கையில எதை பெருசா தொலைச்சிட்டோன்னு நினைச்சு வருத்தப்படுறியோ அது இப்போது மீண்டும் உன்னிடமே வந்து சேரப்போகுது. நீ இழந்த உறவுகளும் இழந்த நிம்மதியும் ஆரோக்கியமும் பொருளாதாரமும் எல்லாமே மீண்டும் உன் வசமாக வந்து சேரப்போகுது என் செல்வமே. நீ தொலைத்ததிலிருந்தே உனக்கானதை பெறப்போகிறாய். நிச்சயமாக உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் மகிழ்ச்சிகரமானதாக நான் மாத்த போறேன். நீ என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைக்கும் பிரார்த்தனைக்கும் பரிசாக தான் உனக்கான விஷயங்களையெல்லாம் முடித்து கொடுக்க நான் ஓடோடி வந்து விட்டேன். ஆயிரம் உறவுகள் தனியா இருந்தாலும் உன் வாழ்க்கையை நீ தனியாக தானே வாழணும்.
உன் வாழ்க்கையில நீ செய்ய வேண்டிய விஷயத்தை வேறு யாரும் உனக்காக வந்து செய்யவும் முடியாது. உன் வாழ்க்கையில உனக்கு இருக்கிற கடமைகளையும் பொறுப்புகளையும் உனக்கு பதிலாக வேற யாரும் செய்யவும் முடியாது. எல்லாவற்றையும் தனியாக எதிர்கொள்ள தைரியமான ஆளாக மாறிவிடு. அவரவர்கள் வாழ்க்கை பாதையை அவரவர்கள் மனம் போலதான் நான் அமைச்சு கொடுப்பேன். நீ என்ன நிம்மதியான வாழ்க்கைக்காக தானே ஏங்குகிறாய்? ஆனா உன் கஷ்டங்கள் உன்னை பாடாய்படுத்துது. கஷ்டங்கள் தீரல, கவலைகள் மாறல, நிம்மதி கிடைக்கலன்னு நீ கவலைப்படும் அத்தனை விஷயங்களையும் சரி செய்து உன் கண்ணீருக்கும் பதில் சொல்ல உன் அப்பன் முருகன் நான் வந்துவிட்டேன் அல்லவா? என்னுடைய துணையோட நீ எல்லா விஷயங்களையும் துணிந்து செய்ய தொடங்கு. நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களிலும் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் செய்து காட்டுவேன் என் செல்வமே. நீ வெற்றிவேல் வீரவேல் என உரைக்கும் போதெல்லாம் எல்லா விஷயங்களும் உனக்கு வெற்றிகரமாகவே நடந்து முடியும். எது உன்கிட்ட நிரந்தரமா தங்கணும்னு நீ ஆசைப்படுறியோ அதுதான் முதல்ல உன்னை விட்டு போகணும்னு துடிப்பா துடிச்சுக்கிட்டு இருக்கும். ஏன்னா இங்கு யாருக்கும் எதுவும் நிரந்தரமில்லை என்பதுதானே நிதர்சனமான உண்மை. உன் மனசுல நீ ஒரு விஷயத்த நினைச்சுக்கிட்டு அது கண்டிப்பா நடக்கணும் நடக்கணும்னு ஆசைப்படுறது எனக்கு தெரியும். தாமதம் ஆனாலும் உனக்காக நீ எதிர்பார்த்ததை தட்டி போக விடாமல் நிச்சயமாய் நிறைவேற்றுவேன் என் செல்வமே. நம்பிக்கையோட இந்த நாளை துவங்கு. இன்றைய நாளில உனக்கானது எதுவோ அதை நான் நிச்சயமாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகிறேன். யாருக்கிட்டையாவது மனஸ்தாபத்தோட பேசாம பேசணும் பேசணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தாலும் அதை இதுக்கு மேலும் தள்ளி போகாம யாருக்கிட்ட பேசணும்னு நினைக்கிறியோ அவர்களிடம் போய் பேசிவிடு என் செல்வமே. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களும் உற்றாரும் உறவினர்களும் யாராக இருந்தாலும் சரி, யாருக்கிட்டையும் சண்டை போட்டு பேசாம பழகாம இருக்க வேணாம். உனக்கு ஒண்ணுன்னா முதல்ல ஓடி வர்றது உறவுகள் கிடையாது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களை தானே அவசரத்துக்கு கூப்பிட முடியும். புரிந்து நடந்து கொள் என் செல்வமே. கொஞ்சம் காத்திருந்தா போதும். உன் வாழ்க்கையில உனக்கு நடக்க வேண்டிய நல்லதையெல்லாம் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் சரியான காரண காரியங்களோடு நான் நடத்தி முடிக்கிறேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ கவலை கொள்ளவே வேண்டாம் என் செல்வமே. உன் வாழ்க்கையில எல்லாமே இப்போது மாறுவதற்கான நேரம் வந்துடுச்சு. என்னையே நம்பி இருக்கும் உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் நான் தாங்கி பிடிப்பேன். நீ கவலை கொள்ளவே வேண்டாம். உன்னுடன் உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன் தானே. எல்லா மக்களும் யாராட்டு ஏதாவது ஏதாவது நமக்கு வந்து செஞ்சிட மாட்டாங்களா, ஏதாவது நமக்கு கொடுத்துட மாட்டாங்களா, நம் வாழ்க்கையை உயர்த்துவதற்கு ஏதாவது உதவி செய்ய மாட்டீர்களா என மற்றவர்களும் எதிர்பார்ப்புகளுடன் தான் இருக்கிறார்கள். உன் தேவையை பற்றி அவர்களுக்கு என்ன தெரியும்? நீ கூட உன் வாழ்க்கையில யாராவது உன்னை கை தூக்கி விடுவாங்களா, உயர்றதுக்கு உதவி செய்வாங்களான்னு தானே யோசிக்கிறேன். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதேன்னு நான் எவ்வளவோ சொல்றேன். உனக்கான எதிர்பார்ப்புகளையும் ஆசைகளையும் வேண்டுதல்களையும் உன் அப்பன் முருகன் என்னிடம் மட்டும் வைத்தால் போதும் என் செல்வமே.
உன்னுடைய பொறுப்பு எதுவோ அதை உனக்காக நான் நிறைவேற்றி கொடுத்து நீ நினைச்ச விஷயங்களையெல்லாம் இந்த பூமியில் சரியாக செய்து முடிப்பதற்கு உனக்கு உறுதுணையாகவும் இருப்பேன். இந்த உடலை பயன்படுத்தி தானே நீ என்னை வணங்குவதற்காக என் ஆலயம் தேடி ஓடி வருகிறாய். என்கிட்ட பிரார்த்தனை செய்கிற, என்கிட்ட வேண்டுதல் செய்கிற. அப்படிப்பட்ட உன்னுடைய உடலுக்கு நீண்ட ஆயுளையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் கொடுத்து உன்னை சுற்றி நடக்கிற விஷயங்களை எல்லாம் உனக்கு சாதகமாக நான் நடத்தி முடிக்கிறேன். உன் வாழ்க்கை பயணத்துல இப்படி நடக்குதே அப்படி நடக்குதேன்னு எதை நினைச்சும் நீ கவலைப்பட வேணாம். நீ செய்ய வேண்டிய கடமைகளை அழுது கொண்டே செய்ய வேண்டாம் என் செல்வமே. இப்போ உன் வாழ்க்கையில உன்னை சுத்தி நடக்கிற எதையும் நினைச்சு நீ கவலைப்பட வேணாம். உனக்கானது அனைத்தையும் சரி செஞ்சு என் அன்பு பிள்ளையான உனக்காகவே உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் மகிழ்ச்சியாக நடத்தி தர வேண்டியது உன் அப்பன் முருகன் என்னுடைய பொறுப்பு. நீ தேவையில்லாமல் வருந்த வேண்டாம் என் செல்வமே. உன்னுடைய கவலைகளையெல்லாம் என்கிட்ட ஒப்படைச்சிடு. உனக்கும் உன் குடும்பத்துக்கும் துணையா இருந்து எல்லா விஷயங்களிலும் நீங்கள் சந்தோஷமா நிம்மதியா மனமகிழ்வோடு வாழும்படி அனைத்தையும் நான் முடிச்சு கொடுக்கிறேன். உன்னுடைய செயல்களில் மட்டும் நீ கவனமாக இருந்தால் போதும் என் செல்வமே. என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை இழக்காமல் இருந்தால் நானும் எப்போதும் உனக்கும் உன் குடும்பத்தாருக்கும் துணையாக நின்று உங்களை வாழ்க்கையில ஜெயிக்க வைப்பேன். என்னுடைய பக்தர்களை காக்க வேண்டியது என்னுடைய முதல் கடமை அல்லவா? என்னுடைய ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு துணையா இருக்கும். எதை செஞ்சாலும் துணிந்து தைரியமாக செய்ய பழகு. உனக்காக உன் வாழ்க்கையை வாழ யாரும் தயாராக இல்லாத இந்த உலகத்தில் நீயே மற்றவர்களுக்காக யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொரு விஷயங்களையும் மாற்றிக்கொள்ள நினைக்கிறாய். உனக்கு எது பிடிச்சிருக்கோ, உன் மனசுக்கு எது சரின்னு தோணுதோ அதையே தொடர்ந்து செய்து வா. உனக்கு கஷ்டம் என்று வரும்போது அடுத்தவன் வந்து உதவப் போவது இல்லைதானே? பிறகு எதுக்காக அடுத்தவங்க என்ன நினைப்பான்னு யோசிக்கிற? உற்றார் உறவினர் என அனைவரின் நலமும் மகிழ்ச்சியும் பற்றி நீ சிந்தித்து செயல்பட்டாலும் உன்னுடைய சந்தோஷம் என்ன இருக்கு எதுல இருக்குன்னு யாருக்கும் நினைச்சு பார்க்க கூட நேரமில்லை என்பதை நான் அறிவேன். ஆனா இதுக்காகலாம் நீ வருத்தப்படாத என் செல்வமே. உனக்கான சந்தோஷத்தை செயல்படுத்த நான் இருக்கிறேன்.